கொஞ்சம் இப்போ ரைட் now இருக்க சுச்சுவேஷன் என்னன்னு சொல்லிடலாமே அப்படின்னு சொல்லி தான். மேக்ஸிமம் நான் எல்லாருக்கும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும், எல்லாரோட ஆர்டர்ஸையும் எடுக்கணும்னு தான் ஆசை. பட் நம்மளோட கால சூழ்நிலை பாருங்கள், ஃபுல் ரெயின் பாருங்கள், ஃபுல் ரெயின் பாருங்கள். இதில் வந்து எப்படி சொல்கிறது, நிறைய வெரைட்டிஸ் எடுத்து எடுத்து ஷார்ட்ஸ் வீடியோ பண்ணி அதில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி எனக்கு ஒரு பலனுமே கிடையாது அந்த ஷார்ட்ஸ் வீடியோ பண்ணுறதுல. ஒரே பலன் என்னென்னா, என் தங்கங்கள் வந்து அந்த லிலீஸை பற்றி நேம்ஸ் தெரிஞ்சுக்குவாங்க, வெரைட்டிஸ் தெரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு வந்து ப்ளஸ்ஸே. ஸோ அது எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். அதனால நான் என்ன பண்ணிட்டேன், மழை சோன்னு ஊற்றிட்டு இருக்கப்ப யூடியூப்ல வீடியோ பண்ணிகிட்டே இருக்கிறேன், ஷார்ட்ஸ் வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். பாருங்கள் இப்படி தான் இருக்குது, இப்படி தான் இருக்குது, GARDEN எப்படி இருக்குது, மழை எப்படி இருக்குது, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லி தான் வீடியோ போட்டு போட்டு நம்ம ஏன்னா உங்களுக்கு வந்து டிசப்பாயிண்ட் ஆகக்கூடாதுன்றதுக்காக தான். புதுசாக வந்து வீடியோ பார்த்துட்டு வாரவங்களே என்னென்னா பேர் ஊரே சொல்ல மாட்டேன்றாங்க. அப்போ வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் நம்ம என்ன பண்ணலாம், சேல் இதுதான் இருக்குது இல்லைங்கிறத நம்ம சொல்லலாம். இன்னொன்று ஜஸ்ட்டு எல்லாத்தையும் அப்ரூவ் பண்ணி வச்சுட்டு குவான்டிட்டி எடுத்துட்டு இது இது அப்படின்னு சொல்லி எனக்கு அது எனக்கு செட் ஆகாதுப்பா. இத்தனை வருஷம் நம்ம ஆன்லைனில் சேல் பண்ணிட்டு இருக்க சொல்ல நான் ஏன் வெப்சைட் போடல, இவ்வளோ குவான்டிட்டி வச்சுருந்தோம், நான் ஏன் வந்து வாட்ஸ்அப்பில் கூட ஒரு பிஸ்னஸ் வாட்ஸ்அப் இதை யூஸ் பண்ணல அப்படின்னா எனக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும்தான் நான் சேல் கொடுப்பேன், இல்லைன்னா நான் சேல் கொடுக்க மாட்டேன். அது கொஞ்சம் கஸ்டமர் வந்தால் கூட எனக்கு பரவாயில்ல அப்படின்னு இருக்கும். இம்மீடியட் இம்மீடியட் ஆன்சர் எதிர்பார்க்குறவங்களுக்காக தான் இந்த லைவ்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்களேன், வாவ் ஸோ ஸ்வீட். இது என்னது, ஹோங் ஹோங் ஹேன். இப்போ நான் இப்போ வாசிக்கும் போது ஹோங் என்னடா அது அப்படின்னு பேரை பார்த்துட்டு ஹோங் ஹேன் அப்படின்னா நான் தௌசண்ட் ப்ளஸ் வெரைட்டிஸ் இருக்குது. நீ காலையில் ஒரு கால் வந்துச்சு, ஃபோன் கால். அது வந்து என்னன்னு கேட்டால் பிங்க் கலர் ரெயின் லில்லி கொடுங்க sister. Oh my god, pink colour rain லில்லியா, நான் தாரேன். வா ஸ்வீட்டா, என்னோட இதுங்க ஹைப்ரிட் வேற லெவலில் பூத்துருக்கு. ஆ உங்களோட சேர்ந்து தான் நானும் பார்த்துட்டு இருக்கேன். ஸ்வீட்டா, ஸோ ஸ்வீட் இல்லை ஸ்வீட்டா, வாவ் ஸோ ஸ்வீட். நான் சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துடுவேனே தங்க குட்டிங்களா. அழகு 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 அழகு. இருங்க ஒரு நிமிஷம் வாரேன் நானே. ஏசப்பா.